Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பிஎஃப் சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்டேட் அனைவருமே எதிர்பார்த்த ஒரு அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனிலேருந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு கம்பெனி, அதாவது ஏங்கிற ஒரு கம்பெனிலேருந்து பிங்கிற ஒரு கம்பெனிக்கு நீங்கள் போயிட்டீங்க. ஸோ புது கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பழைய கம்பெனியில் இருக்கிற பிஎஃப் அக்கௌண்ட்டை ஸோ நம்ம எதுவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் புது கம்பெனிக்கு வந்து அப்படியே வந்து அந்த பணம் வந்து சேரும். ஸோ அது எப்படி, அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஃப் சம்மந்தமானதாக ஒரு முக்கியமான அப்டேட், ஓகேங்களா. இது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் எதுவும் பிஎஃப் தரப்புலேருந்து வரல. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்டிடிவி இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேனுவலாக வந்து ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருப்போம். அதாவது ஏங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நான் பிங்கிற கம்பெனிக்கு வந்தேன் அப்படிங்கிற பட்சத்தில் பி பிங்கிற கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ ஏங்கிற கம்பெனியில் இருக்கிற பணம் ஸோ பிங்கிற கம்பெனிக்கு வரணும் அப்படின்னா, அதாவது நம்மளோட ஒரே யூஏஎன் தான், அந்த யூஏஎனுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னா நம்ம மேனுவலாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த மேனுவலாக கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஃபார்ம் தேர்ட்டின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபார்ம் தேர்ட்டினை வந்து ப்ரீவியஸ் எம்ப்ளாயரோ அல்லது ப்ரெசன்ட் எம்ப்ளாயரோ வந்து நம்ம எந்த கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அந்த கம்பெனியை எம்ப்ளாயர் வந்து கம்பல்சரி அவங்க வந்து அக்செப்ட் பண்ணணும். அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், சரிங்களா. ஸோ இது மேனுவலாக நம்ம போய் கொடுக்கணும் ஒவ்வொரு கம்பெனிலையும். ஸோ நான் நாலு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த நாலு கம்பெனிலையுமே ஸோ ஒன் பை ஒன்னாக நான் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தா மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனியில் நான் அட்வான்ஸோ அல்லது ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்டோ எடுக்க முடியும். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் எக்ஸிட் மென்ஷன் பண்ணியிருக்கணும். டேட் ஆஃப் எக்ஸிட் மென்ஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலாகவே கொடுக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக பரவிட்டு இருந்தது. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ இயர்ஸாகவே இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா fifteenth November two thousand seventeen. So அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா revised procedure for auto transfer of accounts அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர், அதாவது நூற்றில் ஒரு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ மட்டும்தான் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பிஎஃப்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது, எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கேஒய்சி வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுருந்தீங்க ப்ரீவியஸ் கம்பெனியில் அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னா இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. நீங்கள் ஒரு கம்பெனியில் ஏங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு நின்றுட்டீங்க, பிங்கிற ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிங்கிற கம்பெனியில் உங்களோட யூஏஎன் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னா ஸோ அந்த டைமே வந்து உங்களுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ நீங்கள் பிங்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வாங்குறீங்க, அந்த ஃபஸ்ட் மந்த் சேலரியை பிஎஃப்ல கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. பிஎஃப்ல கட்டினதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் வந்து உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஏடாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஏங்கிற கம்பெனியில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே பிங்கிற கம்பெனிக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் நடைமுறைகள். இனிமேல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி, அதாவது லாஸ்ட் டூ டேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளைம்ஸ் மட்டும்தான் ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. யார் யாருக்காக அப்படின்னா அவங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கேஒய்சி ஃபுல் டீட்டெயிலாக வச்சுக்கணும். அதாவது அவங்களோட ஆதாரம் இருக்கட்டும், bank, so date of exit, இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆட்டோ ட்ரிகரிங் மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆட்டோ ட்ரிகரிங் மெத்தட் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து ஏங்கிற கம்பெனிலேருந்து பிங்கிற கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கம்பெனியிலேருந்து மட்டும்தான் கரண்ட் கம்பெனிக்கு ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏங்கிற ஒரு பர்சன் நாலு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டாரு. ஸோ நாலு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு அஞ்சாவது கம்பெனிக்கு வந்து வராரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நாலு கம்பெனியில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அஞ்சாவது கம்பெனிக்கு. ஆனால் அந்த நாலு கம்பெனிலேயே அவர் என்ன பண்ணியிருக்குன்னா கம்பல்சரி அவரோட யூஏஎன்ல எந்த ஒரு இஷ்யூமே இருக்கக்கூடாது, டேட் ஆஃப் எக்ஸிட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம எங்கேயுமே போகாமல் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். So compulsory date of exit mention பண்ணியிருக்கணும். இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது பழைய கம்பெனிலேருந்து புது கம்பெனிக்கு மாறுறது தான். ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு எப்படி பார்க்குறது அப்படின்னா ஸோ நம்ம மெம்பர் ஹோமுக்கு வந்துருங்க. இதில் ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி one member to one E P F account அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட், அதாவது ஏங்கிற கம்பெனிலேருந்து பிங்கிற கம்பெனிக்கு மேனுவலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி கொடுப்போம். Attestation through previous employer to present employer details எல்லாமே கொடுத்து நம்ம ஆதார் ஓடிபி எல்லாம் கொடுத்து நம்ம இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் one company to another company அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூணாவது ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற கிளைம்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கம்பெனிலேருந்து ஏங்கிற ஒரு கம்பெனிலேருந்து பிங்க்கு வரீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட் மந்த்து உங்களுக்கு சேலரி ஆட் ஆயிருச்சு. ஸோ சேலரி ஆட் ஆகி அவங்க பிஎஃப் வந்து பிடிச்சி கட்டிட்டாங்க பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்படின்னா உங்களுக்கு அந்த மந்த்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு மெசேஜாகவும் வரும். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஏங்கிற கம்பெனிலேருந்து பிங்கிற கம்பெனிக்கு ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வரும். ட்ரான்ஸ்ஃபர் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வரும். சரிங்களா? ஆட்டோ கிளைம் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேஒய்சியை அப்டேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஆட்டோ ட்ரிகரிங் மெத்தடு ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் எந்த ஒரு கேஒய்சியும் அப்டேட் பண்ணாமல் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அப்டேட் பண்ணிக்கங்க. அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆட்டோ ட்ரிகரிங் மெத்தட் ஒர்க் ஆகும். சரிங்களா? டேட் ஆஃப் எக்ஸிட்டு நீங்கள் கொடுத்துருக்கணும். டேட் ஆஃப் எக்ஸிட் கொடுக்காம ஸோ பழைய கம்பெனியில் இருக்கிறது புது கம்பெனிக்கு எனக்கு பணம் வருமா அப்படின்னா வராது. ஸோ டேட் ஆஃப் எக்ஸிட் கொடுக்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்க. ஸோ அனைத்து பிஎஃப் சந்தாதாரர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.